வணக்கம் நண்பர்களே, இனிய மதிய வணக்கம். வீடியோ கொஞ்சம் ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாரி, பேப்பரில் எழுதி போட முடியல, கொஞ்சம் வேலையாக இருக்கிறேன், கொஞ்சம் வெளியில் வந்துட்டேன். ஓகேங்களா? அதனால் நேற்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி தான் எடுத்து போட்டிருந்தோம். இன்றைக்கும் அதேமாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி தான் எடுத்து போட்டிருக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம குரூப்பில் கொடுத்தது நம்ம அப்படியே வீடியோஸாக எடுத்து கொடுத்துருக்குறோன்னு வச்சுங்களேன். ஓகேங்களா? சரி, இந்த இருபது ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஆறு ஏழு, அதாவது போர்டுக்கு மூணு நம்பர் கொடுப்போம் வழக்கமாக. இப்போ ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருக்குறேன். ஆல் ஏ போர்டு ஆறு ஏழு, பி போர்டு சைபர் அஞ்சு, சி போர்டு எட்டு ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்படி இது அப்படியே நம்ம டேரெக்டாக பாக்ஸ் போட்டால் ஒரு எட்டு நம்பர் தான் வரும். ஓகேங்களா? வீடியோஸ் வீடியோஸில் ஆக்சுவலாக எப்பயுமே பன்னெண்டு நம்பர் தான், அதாவது மூணு நம்பர் போர்டுக்கு மூணு நம்பர் வச்சு தான் கொடுப்போம். கொஞ்சம் முயற்சி பண்ணி நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். அந்த குரூப்பில் கொடுக்குறத நம்ம அப்படியே கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இந்த த்ரீ டிஜிட் பார்த்திங்கன்னா அதில் பாக்ஸ் போட்டால் அறுநூற்றி ஒம்பது, அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, எழுநூற்றி ஒம்பது, எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, எழுநூற்றி எட்டு, எழுநூற்றி ஐம்பத்தெட்டு, அறுநூற்றி எட்டு, அறுநூற்றி ஐம்பத்தெட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த மெத்தடில் போடும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆச்சுன்னா கூட ஒரு ரெண்டு பிசி பாஸ் ஆகும். ஓகேங்களா? அதுக்காக தான் இது நம்ம உதாரணத்துக்கு ஒரு பிசி ஒரு ஐம்பத்தி எட்டு வருது அப்படின்னா ஒரு ரெண்டு ஐம்பத்தெட்டு வரும், எழுநூற்றம்பத்தெட்டு ஒரு அறுநூற்றம்பத்தி எட்டு. கொஞ்சம் நம்பர் ரொம்ப நேரம் கழித்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுனால இந்த மாதிரி எடுத்து நம்ம கொடுக்குறோன்னு வச்சுங்களேன். சரி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்துருவோம். ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒம் சாரி ஒம்பது சைபர்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? உங்களோட கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ப்ளே பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது ஏபிஏசி பிசி வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு அறுபதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் வச்சு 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 ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளா மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். தரப்பட வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்த மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.